அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to SK Real Estate. இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிற இடம் கோவை ஈச்சனாரியில் உள்ள ரத்தினம் காலேஜ் பின்புறம் அமைந்த போக்குவரத்து வசதி, பள்ளி, கல்லூரி மற்றும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள DTP approved பெற்ற இடம் ஆகும். மேலும் இந்த இடம் ரத்தினம் டெக் ஜோனுக்கு ஆப்போசிட்டில் 30 அடி அகல தார் ரோட்டின் மேல் அமைந்த கிழக்கு பார்த்த சைட் ஆகும். திருமண மண்டபம் மற்றும் கோயிலுக்கு அருகில் இந்த இடம் அமைந்துள்ளது. புகழ்பெற்ற ஈச்சனாரி கோயிலில் இருந்து 2 நிமிட பயண தூரத்தில் இந்த இடத்தை அடையலாம். வீடு மற்றும் ஹாஸ்டல் போன்றவை கட்டி வாடகை வருமானம் பெற சிறந்த இடமாகும். கிழக்கு பார்த்து அமைந்த இந்த இடம் 100க்கு 100 என்ற அளவுள்ள 10,000 சதுர அடி, அதாவது 23 Cent இடமாகும். இங்கு ஒரு சென்டின் விலை 18 லட்சம் மட்டுமே. இந்த இடம் பாதியாக பிரித்தும் 50க்கு 100 என்ற அளவிலும் தரப்படும். இந்த இடம் பற்றிய மேலும் விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.